என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே திருவேங்கடத்தில் உள்ள தியாகி இமானுவேல் சேகரன் திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி முன்னாள் வடக்கு மாவட்ட செயலாளர் கதிரேசன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின்பு அப்பகுதி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருவேங்கடம் நகர செயலாளர் சிவக்குமார், குருவிக்குளம் ஒன்றிய செயலாளர் கனியமுதன் மற்றும் சுமேஷ், மேடையாண்டி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி காஞ்சி மாநகரில் பணிபுரியும் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. துப்புரவு ஊழியர்கள் ஐக்கியம் சங்கம் சார்பில் மாநில தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சண்முகம், கட்சியின் நகர பொருளாளர் வினோத்குமார் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி மதுரை 70வது வார்டு பைபாஸ் ரோட்டில் துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்கத்தின் சார்பில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் தொழிற்சங்க நிர்வாகிகள் சோலையப்பன், சந்திரன், முனியாண்டி, செல்வம், மகேஷ், நாகராஜன், தலித் கருப்பு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை ரவுண்டானாவில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு கடலூர் மைய மாவட்ட செய்தி தொடர்பாளர் பூக்கடை ரவி தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு அங்கு கூடியிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல செயலாளர் ராஜ்குமார், நகர ஒருங்கிணைப்பாளர் அருள் ஆகியோர் கலந்து கொண்டு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் கட்சி நிர்வாகிகள் சுப்புடு, மணிகண்டன், நகர பொருளாளர் முகிலன், கலைராஜன், கஜேந்திரன், கார்த்தி, லோகேஷ், நவீன், ஜெயா, பார்த்திபன், ராமர், அஜித், முகிலன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் இளம் சிறுத்தைகள் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் தலைநிமிர வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரின் தொடர்ச்சி எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாள் 62வது பிறந்த நாளை கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பகுதியில் இனிப்பு ஊட்டி மக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினோம். 62வது பிறந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் சார்பாக உறுதியையும் ஏற்போம். சனாதனத்தை வேரறுத்து சமூக நீதியை நிலைநாட்டிட சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்தை பேணி காத்திட உறுதியேற்றோம். அதோடு கட்சி அங்கீகாரம் பெற்றதை வெகு வெகு ஜன மக்களிடத்திலே நாங்கள் இந்த விழாவை கொண்டாடி மகிழ்வித்தோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி பெரம்பலூரில் உள்ள கௌதம புத்த அறக்கட்டளையில் உள்ள காது கேளாதோர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு விசிக சார்பில் காலை உணவு, இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் வீரசெங்கோலன், தமிழ்மாணிக்கம், அண்ணாதுரை, தமிழ்குமரன், தென்றல், சரண்ராஜ், செந்தில்குமார், மணிமாறன், கோடை இயற்கை விவசாயி கார்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நம்மையெல்லாம் தலை நிமிர செய்த புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில் களமாடி வருகிற எழுச்சி தமிழர், செந்தமிழ் காவலர், வரலாற்று நாயகர், ஓய்வில்லாமல் இந்த மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்திருக்கிற எழுச்சி தமிழர் அவர்களுடைய 62வது பிறந்த நாளை சிறப்பான முறையில் பெரம்பலூர் நகரத்தின் சார்பாக கொண்டாடுவதென முடிவெடுத்து முதல் நிகழ்வாக கௌதம் புத்தர் அறக்கட்டளையில் காதுகேளாதோர் பள்ளியில் காலை உணவு வழங்கப்பட்டு இனிப்பு வழங்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கரூர் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மண்டல துணை செயலாளர் பெரியசாமி, குளித்தலை நகர செயலாளர் பிரகாஷ், நங்கவரம் பேரூர் செயலாளர் பழனிவேல் ஆகியோர் தலைமையில் குளித்தலை மலையப்ப நகரில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் தங்கியிருக்கும் ரோசா மிஸ்டிகா இல்லத்தில் காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் குறிச்சி சக்திவேல், குளித்தலையைச் சேர்ந்த நவீன், சேவியர் பிரபு, வினோத், அருள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி மதுரை மாநகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில துணை செயலாளர் முத்து, தென்மண்டல செயலாளர் மேலவாசல் மாரி, செழியன், கேபிள் பால்பாண்டி, கணேசன், திருப்பதி சண்முகம், கூடல் அரசன் பால்பாண்டி, கார்த்திக் சூர்யா, ரேவதி, அழகர்சாமி, காளீஸ்வரி உட்பட துப்புரவு பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த சீராப்பள்ளி பேரூராட்சியில் பேரூர் செயலாளர் சுரேஷ் தலைமையில் மது ஒழிப்பு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இதனையடுத்து 60 அடி உயரமுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தில் கட்சியின் கொடியை இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் பிரபாகரன் ஏற்றி வைத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சீராப்பள்ளி பேரூர் முன்னாள் செயலாளர் பெரியசாமி, மாவட்ட பொறுப்பாளர் காப்புக்காரர் ரவி, நாமகிரிப்பேட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேந்தன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தேனி மாவட்டம் பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் உள்ள ஆதரவற்ற மனநோயாளிகளுக்கான மனநல காப்பகத்தில் உள்ளவர்களுக்கு மேனாள் மாவட்ட செயலாளர் நாகரத்தினம் அவர்களின் புதல்வன் நாகார்ஜுன் ஏற்பாட்டில் தேனி கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக், தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் தமிழ்வாணன் முன்னிலையில் காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் ஆண்டி, பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் தமிழ் பாண்டியன், துணை செயலாளர் ஆண்டவர் உட்பட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி சேலம் மாவட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் மாவட்ட செயலாளர் காஜா மைதீன் தலைமையில் கட்சியின் கொடியை ஏற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டது.
ஜெய்பீம். இன்று ஆகஸ்ட் 17 எமது தேசிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்களோட 62வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை கொண்டாடும் வகையிலும் அக்டோபர் 2 நடைபெற இருக்கக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மகளிர் மாநாடு, அதை இன்று தலைவரின் பிறந்த நாளில் சாராயமில்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்ற உறுதிமொழியுடன் சேலம் மாநகர் வடக்கு மாவட்டம் சார்பில் சற்றேறக்குறைய 20 டிவிஷன்களில் கொடியேற்றி ஏழை மாணவர்களுக்கான நோட்டு புத்தகம் வழங்குவது, புடவை வழங்குவது, நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கி எங்களது தலைவரின் பிறந்தநாளை கொண்டாடுகின்றோம். அதே போல வடக்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பில் 200 பேர் குருதி கொடை வழங்கும் நிகழ்ச்சியும் உள்ளது. இன்று காலை தொடங்கி மாலை வரை பகல் முழுக்க தலைவரின் பிறந்தநாளை கொண்டாடுவது, ஏழை எளிய மக்களுக்கு உதவுவது, அதே போல மது ஒழிப்பு மாநாட்டுக்கு மக்களை அழைப்பது, மது ஒழிப்புக்கு இந்த நாளில் உறுதியேற்பது என்ற அளவில் தலைவரின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகின்றது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் கக்கன் நகரில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை அமைப்பான அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் சங்கர்ராஜ் தலைமையில் மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதனையடுத்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன், மண்டல துணை செயலாளர் குழந்தை வளவன் மற்றும் பீர் மைதீன், சுந்தர், ஸ்ரீதர், மைக்கேல், சிவக்குமார், கனியமுதன், வழக்கறிஞர் ஜெயக்குமார், முருகன், ஜோக்கின், மாணிக்கராஜ், வசந்த், பிரேம், ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்களது முகவரி, எங்களுக்கெல்லாம் எதிர்காலம், எங்களது நம்பிக்கை, எங்களது விடிவெள்ளி, எங்களது குலதெய்வம், எங்கள் எழுச்சி தமிழருடைய இந்த புனித நாளாம் இந்த பிறந்த நாளுக்கு எங்கள் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை தென்காசி மாவட்டத்தின் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தென்காசி வடக்கு மாவட்டம் சார்பிலும் இந்த நல்ல நாளை இனிதாக கொண்டாட நாங்கள் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நாளை காண்கிற எங்களுடைய எழுச்சி தமிழர் கடவுள் அருளால் நீண்ட ஆயுளுடனும் இன்னும் அநேக மக்களுக்கு பெரிய விடுதலையை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாத்திரமாக இருக்கிற எங்களுடைய அண்ணனை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். அவருக்கு வாழ்த்த எங்களுக்கு வயதில்லை என்று சொன்னாலும் அவரை நாங்கள் வணங்குகிறோம். கடவுள் இன்னும் அவரை அதிகமாக ஆசிர்வதிப்பாராக.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய கௌதமன் தலைமையில் குவைத் முன்னாள் விசிக அமைப்பு செயலாளர் தமிழ்செல்வன் முன்னிலையில் விசிக கொடியேற்றி கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாநகர மாவட்ட தலைமை அலுவலகத்தில் கடலூர் மாநகர மாவட்ட செயலாளர் செந்தில் தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு புடவை இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மாநகராட்சி துணை மேயர் வழக்கறிஞர் ப. தாமரைச்செல்வன் கலந்து கொண்டு கொடியேற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கடலூர் நகர செயலாளர் செங்கதிர், நகர துணை செயலாளர் சீனு, தொகுதி துணை அமைப்பாளர் ராஜ்குமார், நகர அமைப்பாளர் சலீம் வளவன், அஜித் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக புதுக்கோட்டை நகர பழைய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர்கள் வெள்ளையன், முருகேசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் சாமி ஐயா மற்றும் சிவா, பால்சாமி, குமார், சசிகலா, சிவகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் அண்ணன் எழுச்சி தமிழர் 62வது பிறந்த நாளை முன்னிட்டு மிக சிறப்பாக புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் இனிப்பு வழங்கப்பட்டு பொதுமக்களிடம் தலைவர் பிறந்த நாளை மகிழ்ச்சியாக எடுத்துரைத்து சிறப்பித்த போது எல்லாரும் மகிழ்ச்சியாக கொண்டாடினோம். இன்னும் எல்லா ஒன்றியத்திலும் உள்ள அனைத்து கிராமங்களிலும் பல நிகழ்ச்சிகள், நலத்திட்ட உதவிகள் கொடுக்க இருப்பதால் அந்தந்த ஒன்றியத்துக்கு சென்று கொடுக்க இருப்பதாக இந்த நிகழ்ச்சியை தொடர் முடித்துக் கொள்கிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி உப்பள தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் விஜய் ஏற்பாட்டில் மத்திய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், மத்திய மாவட்ட கழக செயலாளர் ஆட்டோ கணேசன், மத்திய மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் விஜய், செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், தொண்டரணி முருகன், ஊடகப் பிரிவு முத்துக்குமார், வட்டச் செயலாளர் அந்தோணிசாமி, சிறுத்தை குமார், செயற்குழு உறுப்பினர் அருள்ராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்கள்
62வது பிறந்தநாளை
62வது பிறந்த நாளை ஒட்டி தூத்துக்குடி மத்திய மாவட்டத்தின் சார்பிலே தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர்
முன்னிட்டு 3 சென்ட் அந்த சேர்ந்த
3 சென்ட் பகுதியை சார்ந்த சகோதரர் விஜய் அவர்கள் இன்றைய தினம் அரசு மருத்துவமனையிலே பிறந்த குழந்தைகளுக்கு தலைவர் அவர்கள் பரிசாக தங்க நாணயத்தை, மோதிரத்தை தலைமையில் நானும் இன்று பிறந்த 4 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம்
தங்க மோதிரம் வழங்கப்பட்டது.
3 சென்ட் பகுதியை சார்ந்த விஜி அவர்களால் நன்கொடை செய்து 4 குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி நகரத்தில் நகர செயலாளர் கௌதமன் தலைமையில் மாநில தொண்டரணி துணை செயலாளர் ராமகிருஷ்ணன், மங்களூர் ஒன்றிய இணை செயலாளர் முருகானந்தம், நகர இணை செயலாளர் முருகையன், வல்லரசு, வசந்தராஜா, தீனா, நிதிஷ், விஜய், கலைமணி, சத்யசீலன் ஆகியோர் ஒருங்கிணைந்து 10 கிலோ கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாழும் புரட்சியாளர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் thiruma எம்பி அவர்களின் 62வது பிறந்தநாளை முன்னிட்டு திட்டக்குடி நகரத்தின் சார்பாக அண்ணன் பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடி இனிப்புகள் பொதுமக்களுக்கும் கொடியேற்றி வழங்கப்பட்டது. மிக சிறப்போடு கொண்டாடப்பட்டது. வாழும் எங்களது ஆசான், எங்களது உயிர் மூச்சு, எங்களின் கடவுள், அவர் பல்லாண்டு காலம் வாழ வாழ்த்தி நாங்கள் அவரை வணங்கி மகிழ்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி சென்னை செங்குன்றத்தில் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் நீலமேகம் ஆணைக்கிணங்க செங்குன்ற நகர துணை செயலாளர் தினேஷ் தலைமையில் 30 அடி உயர கொடி கம்பத்தில் கட்சியின் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. முன்னதாக பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு செங்குட்டு நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் கட்சி நிர்வாகிகள் ஹரி வினோதினி, சங்கர், முத்துராமன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி திருப்பூர் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணி சார்பில் அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது. தொடர்ந்து எழுச்சி தமிழரின் பிறந்தநாளில் திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அரசு மருத்துவமனையில் பிறந்த பெண் குழந்தைகளுக்கு திருப்பூர் மாவட்ட வழக்கறிஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் சத்தியமூர்த்தி தங்க மோதிரம் அணிவித்து பிறந்த நாளை கொண்டாடினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருப்பூர் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு ஒன்றிய செயலாளர் மாரிச்சாமி, அவிநாசி ஒன்றிய அமைப்பாளர் ரங்கசாமி, மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ரவி, அவிநாசி சட்டமன்ற தொகுதி செயலாளர் கருப்புசாமி, சேவூர் பகுதி செயலாளர் ரஞ்சித் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்று பிறந்தநாள் காணும் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்தநாள் விழாவானது அவிநாசி ஒன்றிய மற்றும் நகர மற்றும் வழக்கறிஞரின் சார்பாக கொண்டாடப்பட்டது. இதில் இன்று காலையிலே அருள்மிகு அவிநாசிலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் எழுச்சி தமிழர் அவர்களின் பெயரில் அர்ச்சனைகளும் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அவிநாசி அரசு மருத்துவமனையில் இன்று காலை பிறந்த பெண் குழந்தைக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டுள்ளது. எழுச்சி தமிழர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ அவிநாசி ஒன்றியத்தின் சார்பாகவும் நகரத்தின் சார்பாகவும் மாவட்ட வழக்கறிஞரின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி மத்திய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமையில் அப்பகுதியில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன் கலந்து கொண்டு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் விஜி, செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், தொண்டரணி முருகேசன், ஊடகப் பிரிவு முத்துக்குமார், வட்ட செயலாளர் அந்தோணிசாமி, சிறுத்தைக்குமார், செயற்குழு உறுப்பினர் அருள்ராஜ், நந்தமிழர் தொழிலாளர் நல சங்கத்தின் தலைவர் தாமோதரன், கௌரவ தலைவர் துரை, பொருளாளர் ஸ்டீபன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி பேரவை சார்பில் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு மற்றும் பேருந்தில் பயணம் செய்தவர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசு வெடித்தும் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேரவை மாநில துணைத் தலைவர் சுந்தர், மண்டல தலைவர் ராஜமாணிக்கம், சிதம்பரம் பணிமனை தலைவர் பாலகுமார், செயலாளர் சூசைராஜ் மற்றும் நிர்வாகிகள் சேகர், சக்திவேல், ஜெயசீலன், மகாதேவன், பாலகுரு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் உள்ள மகாத்மா காந்தி உண்டு உறைவிட பள்ளியில் மாணவர்களுக்கு காலை உணவும் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. துப்புரவு தொழிலாளர் மேம்பாட்டு தொழிற்சங்க மாநில துணை செயலாளர் விடுதலை மணி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சித்ரா, ராதா, தேன்மொழி, ஜெயந்தி, அறிவொளி முத்து ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு உணவுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பெதப்பம்பட்டி கார்த்திகேயன், சக்திவேல், தேவிகா, சுமதி, ஜனிதா, ஹேமலதா, ராஜமாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பேருந்து நிறுத்தம், அரியாக்கவுண்டன்பட்டி, மேட்டுத்தெரு ஆகிய பகுதிகளில் மது ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு கேக் வெட்டி கட்சியின் கொடியேற்றி கொண்டாடப்பட்டது. நாமகிரிப்பேட்டை பேரூர் செயலாளர் நந்தன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணை செயலாளர் பிரபாகரன், நாமக்கல் மாநகர மாவட்ட செயலாளர் நீலவானத்து நிலவன், மாவட்ட பொறுப்பாளர் காப்புக்கார் ரவி, நாமகிரிப்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கதிர்வேந்தன், முகாம் பொறுப்பாளர் குமரேசன், சக்திவேல் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக கிழக்கு மாவட்ட செயலாளர் தமிழ்முகம் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றி பின்னர் 50 பெண்கள், 50 ஆண்கள் உள்ளிட்டவர்களுக்கு இலவச வேஷ்டி சேலை வழங்கப்பட்டது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு ஒன்றிய செயலாளர் மணவாளன் தலைமையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் செங்கல்பட்டு மண்டல செயலாளர் சிறுத்தை கிட்டு, மாவட்ட அமைப்பாளர் தலித் தயாளன், மாவட்ட பொருளாளர் பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் செய்யூர் தொகுதி அமைப்பாளர் புனிதவன், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல் கோபி, நெரும்பூர் கவியரசு, ஒன்றிய பொருளாளர் தளபதி குணா, மின்னல் சாபீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தியாத்தோப்பு MRK கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி சர்க்கரைத்துறை பேரவை செயலாளர் கிளாங்காடு வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், அன்பழகன், பேரூராட்சி உறுப்பினர் பழனிவேல், தொழிலாளர் விடுதலை முன்னணி நிர்வாகி பொன் வெங்கடேசன், இளவழகன், மாயகிருஷ்ணன், முருகன், சத்தியமூர்த்தி, சுரேஷ்குமார், சக்திவேல், சவுந்தர், ராமமூர்த்தி, ராஜ்குமார், முருகவேல் மற்றும் விசிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பாக புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட செயலாளர் ஸ்டாலின் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் அறிவர் அம்பேத்கர் போக்குவரத்து தொழிலாளர் விடுதலை முன்னணி சீர்காழி கிளை தலைவர் மோகன்தாஸ், செயலாளர் முருகன், பொருளாளர் ரமேஷ், மோகன்ராஜா, ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி சேலம் மாநகர மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி தலைமையில் சேலம் அரசு மருத்துவமனையில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் 68 நபர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி மதுரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொடக்குளம் முகாம் சார்பில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மேற்கு தொகுதி துணை செயலாளர் அழகுமணி, எட்வின், செல்லையா, முத்துக்குமார், thiruma கணேசன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளையொட்டி தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் விசிகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளர் வசந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பாளர் பாக்யராஜ், ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் வேல்முருகன், கீழ்ப்பாவூர் ஒன்றிய செயலாளர் பாபுவாசன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் PM சாமி மற்றும் விசிக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்த நாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தெற்கு மாவட்ட செயலாளர் நியூட்டன் அறிவுறுத்தல்களின் பேரில் செங்கம் புதிய பேருந்து நிலையம் முன்பு அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் வெண்கல திருவுருவ சிலைக்கு செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம், டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணியின் மாநில துணை செயலாளர் ரத்தினம் தலைமையில் மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செங்கம் நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர அமைப்பாளர் அன்பு, டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை செயலாளர் சிவகுமார், நிர்வாகிகள் தலித் பாபு, பிரபாகரன், ராம்குமார், ரகு, சூர்யா, சின்னத்தம்பி, கதிர், ஆகாஷ், குணா, அருள், சின்ராசு, பச்சை தனுஷ், செல்வம், அஜித், அருணாச்சலம், விஜய், கதிரவன், ஆகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.